மகளிர் உரிமை தொகை பெறாதவர்களில் தகுதியானவர்கள் இருப்பின் அவர்கள் உரிமை தொகை பெறும் வகையில் கட்சியினர் உதவிட வேண்டும் என முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, மகளிர் உரிமை தொகை தொடர்பாக கட்சியினருக்கு முதல்வர் என்னென்ன அறிவுறுத்தல்கள் எல்லாம் வழங்கியிருக்கிறார், விவரம் என்ன?
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான MK Stalin தலைமையில் உடன்பிறப்பே வா என்ற தொகுதி நிர்வாகிகளுடனான சந்திப்பு என்பது நடைபெற்று வருகிறது. அந்த சந்திப்பில் குறிப்பாக இன்று போடிநாயக்கனூர் சாத்தூர் தொகுதி நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் சந்தித்து வருகிறார். குறிப்பாக தேர்தல் நெருங்க இருக்கக்கூடிய நிலையில் திமுக தேர்தல் பணிகளை முன்னெடுக்கும் வகையில் இந்த சந்திப்பு என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் முதலமைச்சர் MK Stalin கலைஞர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறாதவர்களில் தகுதியுடையவர்கள் இருப்பின் அவர்கள் உரிமை தொகை பெறும் வகையில் கட்சியினர் உதவ வேண்டும் என்று முதலமைச்சர் MK Stalin வலியுறுத்தியிருக்கிறார். ஏற்கனவே ஒரு லட்ச ஒரு கோடி பேருக்கும் மேலாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பம் பெறப்பட்டிருந்த நிலையில் அவர்களுக்கான தகுதியுடையவர்களுக்கென்று தற்பொழுது வரையிலும் மகளிர் உரிமை தொகை என்பது வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் அதனை அதிகரிப்பதற்காக மகளிர் உரிமை தொகை பெறாதவர்களுக்கும் இந்த ஆண்டு மீண்டும் மகளிர் உரிமை தொகை என்பது வழங்குவதற்காக தமிழ்நாடு அரசு என்பது அதற்கான அந்த படிவங்கள் என்பது பெறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதில் தகுதியுடையவர்கள் இருப்பின் அங்கிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அதே போல கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நேரடியாக சென்று அவர்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு தகுதியுடையவர்களா என்று உதவ வேண்டும் என்று முதலமைச்சர் MK Stalin தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாகவே கட்சி நிர்வாகிகளுடன் இந்த சந்திப்பு என்பது நடத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளுக்கும் மேலாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக பல்வேறு அறிவுறுத்தல்களை விடுக்கப்பட்டு வருகிறார். அந்த வகையில் இன்று போடிநாயக்கனூர் சாத்தூர் தொகுதி நிர்வாகிகளுக்கு முதலமைச்சர் MK Stalin அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செலினா.